நண்பர்கள் அனைவருக்கும் யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல் வணக்கம் இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பவன் தங்க நகை கூடிய சீக்கிரத்தில் நூறு பவன் தங்க நகையாக மாறும் இதை மட்டும் இந்த நேரத்தில் செய்துவிடுங்கள் போதும் வீட்டில் தினம் தினம் தங்கமல்லை தான் நம்மளுடைய வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது தங்கம் தான் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய தங்கம் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு குண்டுமணியாவது இருக்க வேண்டும் தங்கம் இல்லாத வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் வந்துட்டு இருக்காது ஒரு பொட்டு தங்கமாவது நம்முடைய வீடுகளில் நிச்சயம் வந்து இருக்கும் அல்லவா அந்த தங்கத்தை பல மடங்காக பெருக்குவதற்கு உண்டான ஒரு சின்ன பரிகாரத்தை தான் இந்த ஆன்மீக பதிவில் நான் எடுத்து சொல்லியிருக்கேன் அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்திடுங்க அப்போதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க பதிவுக்குள்ள அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க பாலா அஞ்சுவைகம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறோங்க அப்போதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி உபயோகமான ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்துகிட்டே இருக்கும் சில பேர் வீட்டுல தங்கம் வாங்கும் நேரம் அடுத்தடுத்து தங்கத்தை சேர்த்து கொண்டே இருக்கும் ஆனா ஒரு சிலர் வீட்டுல தங்கம் வாங்கி நீண்ட நாள் ஆகியிருக்கும் ஐந்து வருடத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு கம்மலோ மூக்குத்தியோ எடுத்திருப்பாங்க அதுக்கப்புறமா தங்கம் வாங்கக்கூடிய நேரமே அவங்களுக்கு அமைஞ்சிருக்காது கையில பணம் இருக்கும் ஆனா அந்த பணத்தை கொண்டு போய் தங்கம் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கும் சில பேருக்கு கையில பணமே வந்துட்டு இருக்காது தங்கமும் வாங்க முடியாது உங்களுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி இப்ப சொல்ல போற இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கக்கூடிய யோகம் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் வாங்க நேரத்தை கிடத்தாம அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத வந்து பாத்துடலாம் இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை அப்படின்னு சொல்லப்பற இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யணும் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே எல்லோர் வீட்டு பூஜை எறையுமே பூஜை செய்வதற்கு நாம அலங்காரம் வந்து பண்ணி வச்சிருப்போம் வழக்கம் போல வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல உங்க வீட்டு பூஜை அறைய பூக்களால அலங்காரம் வந்து செஞ்சு வச்சுக்கருங்க மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றி வெள்ளிக்கிழமை பூஜை வந்து செஞ்சிருங்க இந்த பூஜையோடு சேர்த்து இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு வந்துட்டு வந்து அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த பரிகாரத்துக்கு காப்பர் சொம்பு காப்பர் டம்ளர் வந்து காப்பர் உங்க வீட்டில் இல்லை அதாவது செம்பு பாத்திரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை செம்பு பித்தளை டம்ளர் இது எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படி எடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தங்கத்தில் இருக்கக்கூடிய சின்னதாக இருக்கக்கூடிய மூக்குத்தியோ இல்லைன்னா கம்மலோ இல்லைனா வந்துட்டு அந்த கம்மலோட சின்ன திருகாணி இப்படி எது இருந்தாலும் அதை வந்து மஞ்சள் தண்ணி வச்சு கழுவிட்டு ஏன்னா நம்ம பயன்படுத்தின பொருள் இல்லையா அதை சுத்தம் பண்ணிட்டு தான் நாம் இந்த பரிகாரத்துக்கு வந்து சேர்க்கணும் அதனால் மஞ்சள் தண்ணீர் வச்சு கழுவிட்டு அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த டம்ளரில் டம்ளரில் வந்து போட்டுடுங்க போட்டதுக்கு அப்புறமா அந்த டம்ளரில் கொஞ்சமா நாம குடிக்கக்கூடிய தண்ணீர் நல்ல தண்ணீர் கொஞ்சம் வந்து ஊற்றிக்கிடுங்க அது கூடவே கொஞ்சோண்டு வந்து பன்னீர் வந்து ஊத்திருங்க ஒரு ஏலக்காய் அந்த டம்ளரில் வந்து போடணும் ஒரு கிராம்பு ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் கொஞ்சமா வந்து ஜவ்வாது இது அனைத்தையுமே அந்த டம்ளர்ல வந்து போட்டுடணும் இப்படி போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஊற்றக்கூடிய அந்த தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா வாசம் நிறைந்த தண்ணீராக வந்து மாறிடும் இதை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் உங்க வீட்டு பூஜை இறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தின் கையில் வந்து வச்சுட்டு மகாலட்சுமி கிட்ட மனதார வந்து வேண்டிக்கிறோங்க அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய தங்கம் தொடர்பான அனைத்து ஸ்வர்ண தோஷமும் வந்து நீங்கி உங்களுக்கு தங்கம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் வந்து அடமானம் வந்து போகாம இருக்கணும் அப்படின்னு மனதார வந்து மகாலட்சுமி தாயார்கிட்டையும் கூடவே உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறோங்க வெள்ளிக்கிழமை இரவு முழுவதுமே இந்த தங்கம் நீங்கள் போட்டு வச்சுக்கக்கூடிய அந்த சின்ன தங்கம் அந்த தண்ணீரிலேயே பூஜை அறையில் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும் மறுநாள் காலையில் சனிக்கிழமை அன்னைக்கு எழுந்து சுத்த வந்து குளிச்சிட்டு அறைக்கு போய் மறுபடியும் மகாலட்சுமி தாயாருக்கிட்டையும் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீரில் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா தங்கம் அதை வந்து எடுத்து அப்படியே கொண்டு போய் நீங்கள் நகை வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து வச்சுடுங்க மற்ற நகைகளோடு சேர்த்து வைத்தாலும் சரி இல்லை இந்த தங்க நகை மட்டும்தான் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை மட்டும் கொண்டு போய் நீங்கள் நகை பெட்டியில் வந்து வச்சுடுங்க ஒருவேளை நீங்கள் போட்டுட்ருந்த தங்கத்தை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அந்த தங்கத்தை ஒரு முறை கொஞ்ச நேரமாவது பீரோவில் வந்து நகை வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க அதை எடுத்து நீங்க வந்து போட்டுக்கலாம் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை என்னைக்கு தங்கத்தை பூஜை அறையில் இந்த மாதிரி வாசனை நிறைந்த தண்ணீர்ல வந்து போட்டி எடுத்து நாம பயன்படுத்துறப்போ இல்லைன்னா நம்மளுடைய பீரோல வந்து வைக்கிறப்போ உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் மீண்டும் மீண்டும் வரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு பூஜை அறையில தங்கத்தை வந்து வைக்கிறப்போ பத்திரமா வந்து வச்சுக்கிறோங்க பாதுகாப்பாக பரிகாரம் வந்து செய்யணும் நகையை வந்து எடுத்ததுக்கு அப்புறமா அந்த பாத்திரத்துல நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணீரை கால் படாத இடத்துல கொண்டு போய் வந்து உச்ச

வணக்கம் வாழ்க வளமுடன்